நான் எடுப்பேன் வீடியோ. எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு அடிக்கிற?
என்ன காரணம்?
வெளியே போக முடியாது.
எதுக்கு அடிக்கிற சொல்லு.
ஆ, எங்க பேசு?
உட்காரு,
உட்காரு, பேசு, பா, உட்காரு, தொழில் பண்ணு, பேசு. போக முடியாது, உட்காரு. வெளியெல்லாம் போக முடியாது. எதுக்கு உடைக்கிற அதெல்லாம்?
எல்லாத்தையும் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற நீ எல்லாத்தையும்?
ஆ. எதுக்கு அடிக்கிற? எதுக்கு தள்ளி விடுற? என்ன கணக்கு நாங்க உட்கார்ந்து இரு, உட்கார்ந்து பேசு. எதுக்கு உட்கார்ந்து பேசு?
எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு அடிக்கிற? என்ன
ஆ, எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு வாங்கி வாங்க முடியாது? எதுக்கு அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற நீ இப்போ? என்ன எதுக்கு அடிக்கிற?
அவனுக்கு வழி விட்ட.
ஆ, போ வெளியே. யார் வெட்டு வெட்டு வா, வெட்டு வா.
வெட்டு வா,
அவரோட வெட்டு வா.
உள்ள வாங்க.
இல்ல இல்ல மாமா, வெட்டு வா, வந்து வெட்டு வா, வந்து வெட்டு வா.
வெட்டல, உள்ள வாங்க.
வீடு வீடு வந்து வந்து வெட்டு, வந்து வெட்டு வா.
வா, எத்தனை பேர் வாங்க வாங்க.
எதுக்கு வெட்டு வந்திருக்க என்ன? வா, வெட்டு, தள்ளுங்க.
மாதம் மூன்று லட்சம் ரூபாய் மாமூல் கேட்டு கொடுக்க மறந்த எம்சாண்ட் குவாரி உரிமையாளர் மற்றும் டிரைவர் மீது சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
மாதம் மூன்று லட்சம் ரூபாய் மாமூல் கேட்டு கொடுக்க மறுக்கக்கூடிய எம்சாண்ட் குவாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைவர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்தியவர் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது வட்ட செயலாளர் என்று அவர் மீது புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்கு ஆண்டுகளில் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் மாமூல் கொடுத்ததாகவும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவுடைய வட்ட செயலாளர் மீது தாம்பரம் காவல் ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றன. பம்மல் ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அந்த புகார் மனுவுல கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. பீட்டர் கஸ்பர் என்பவர் திருநீர்மலையில கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அரசு அனுமதியுடன் எம்சான் மணல் குவாரி நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த மணல் குவாரி நடத்தக்கூடிய பீட்டர் கஸ்பர் அவரிடம் பம்மல் பகுதியைச் சேர்ந்த ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் அனிஷ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஸ்ரீதர் ஆகியோர் மாமூல் தொடர்ச்சியாக கேட்டு மிரட்டல் விடுத்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த நான்கு ஆண்டுகள்ல பீட்டர் கஸ்பர் திமுகவுடைய பம்மல் ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் சகோதரர் வட்ட செயலாளருக்கும் அவருடைய சகோதரருக்கும் இந்த மாமூலை நான்கு ஆண்டுகள்ல எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரலும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நான்கு ஆண்டுகள்ல இவ்வளவு லட்சம் கொடுத்த மாமூல் கொடுத்த பிறகும் கூட தற்பொழுது மாமூல் தர வேண்டும் என்று அவர்கள் அநாகரிகமாக திட்டி மிரட்டுவதாகவும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இவர்கள் தற்பொழுது இந்த பம்மல் ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் அனிசன் மற்றும் அவர் சகோதரர் ஸ்ரீதர் ஆகிய இருவருக்கும் மாமூல் தருவதற்காக அந்த எம்சான் குவாரி உரிமையாளர் பீட்டர் கஸ்பர் மறுத்ததுனால அநாகரிகமான வார்த்தைகளால திட்டி அவர்களை கடுமையாக தாக்குதல் நடத்தியதாகவும் குற்றச்சாட்டானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த அவர்கள் மீது புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிற சூழல்ல அந்த பீட்டர் கஸ்பர்